ஓ, நீங்கள் அப்படி வந்தீங்களா? நானே என்ன இவ்வளோ தூரம் பண்ணிட்டாங்க அப்புறம் பார்த்தேன். சரி சரி.
சித்தெல்லாம் வர்ற திருநெல்வேலி.
ஓ சரி சரிங்க.
பாதியிலேருந்து படிச்சிருக்கிறாங்க. எப்படி கிளேர் அடிக்கிறார், பயங்கரமாக கிளேர் அடிக்கிறார் துரை.
ஓ
அது என்ன தெரியலையே, வெள்ளை வெள்ளையேன்னு வெள்ளொலியாகவே இருக்குது.
நல்லா இருக்காருங்க. தாராளமாக இருக்காங்க.
தூரமாக தூரமாக போகணுமா? நான் பேசுனதெல்லாம் விழுகு அதில் ப வரும். எல்லாம் வெள்ளை அடித்த மாதிரி இருக்குது உழுகு இன்றைக்கி, என்னன்னு தெரியல. வெளிச்சம் ரொம்ப கிளேர்.
உங்களுக்கு அந்த வெளிச்சம் உழுவு.
ஆ டேய், சாப்பாடு போசி சேர்த்து எடுத்துட்டு வந்து இல்லை, அப்படியே இரு. ஆ, நீ எடுத்துக்கோ. ம்
ஓனர் மாதிரி அங்கே
ஆ
ஓனரில் தளத்தில் வைக்கிற மாதிரி
ஆ
ஓனர் இருக்கிற மாதிரி வச்சு
ஆ ஆ கொஞ்சக்காவது போடு, போகிற மாதிரி வை. பாவலா காட்டு குறுக்க வராதீரா. கோபி பவானி வட்ட தர்மசாலையில் அன்னதானம் நடைபெறுகிறது இன்றைய தினம்.
ஒரு நாள்.